நாகப்பட்டினம் மாவட்டம் பிள்ளையார்தோப்பு கிராமத்தை சேர்ந்த 4 வயது சிறுவன் ரச்சன் அப்பகுதியில் நடந்த டிராக்டர் விபத்தில் சிக்கினார். இதில் டிராக்டர் சக்கம் ஏறி இறங்கியதில் சிறுவனின் கால்கள் நசுங்கின. இந்த சிறுவனை பெற்றோர் சிகிச்சைக்காக தஞ்சை மீனாட்சி மருத்துவமனையில் சேர்த்தனர். சிறுவனை மீனாட்சி மருத்துவமனை டாக்டர்கள் பரிசோதனை செய்தபோது சிறுவனின் கால்கள் துண்டிக்கப்பட்ட நிலையில் இருந்தன. இதைத் தொடர்ந்து தஞ்சை மீனாட்சி மருத்துவமனை எலும்பியல் சிகிச்சை துறை தலைவரும் முதுநிலை வல்லுநருமான டாக்டர் கே பார்த்திபன், அத்துறை இணை சிறப்பு நிருபனர் டாக்டர் சண்முக ஹரிஹரன் ஆகியோரால் சிறுவனுக்கு 3 மணி நேரம் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் மீண்டும் இரண்டாவது முறையாக ஒரு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு டைட்டானியம் கம்பி கால்களின் உட்புறத்தில் பொருத்தப்பட்டது. இந்த அறுவை சிகிச்சை செயல்முறைகளால் காயமடைந்த சிறுவனின் காலில் இயக்க செயல்பாடும் மற்றும் இயல்பான தோற்றமும் மீண்டும் மீட்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சிகிச்சை மூலம் விபத்துக்கு முன்பு இருந்தவாறு சிறுவனால் இயல்பாகவும் நடக்கவும் ஓடவும் முடிகிறது. இந்த தகவலை டாக்டர்கள் பார்த்திபன், ஹரிஹரன், துணை மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் பிரவீன், முதுகுத்தண்டு அறுவை சிகிச்சை துறையின் முதுநிலை நிபுணர் டாக்டர் கார்த்திகேயன் மகாராஜன் மற்றும் எலும்பியல் சிகிச்சை துறை இணை சிறப்பு நிபுணர் டாக்டர் பாலகுருநாதன் ஆகியோர் தெரிவித்தனர்.
ஏற்பட்ட குழந்தைகள், பெரியவர்களை இமிடியேட் கேர், அந்த கோல்டன் பீரியட் 6 மணி நேரத்துக்குள்ளே வரும் பொழுது அந்த இமிடியேட் சர்ஜரி பண்ணி நிறைய கை கால்களை பழைய செயல்பாட்டுக்கு நான் கொண்டு வந்திருக்கோம். அதில் ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த குழந்தை. மயிலாடுதுறை தாண்டி ஒரு கிராமத்தில் ஒரு டிராக்டர் விபத்து, தவறுதலாக காலில் ஏறிடுச்சு, இடது காலில் ஏறி இறங்கிடுச்சு, கம்ப்ளீட்டாக கால் சிதஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு ஸ்லைட் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இடது காலில் எது நியர்பை ஹாஸ்பிட்டலில் அந்த காலை காப்பாற்றுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஆரம்ப நிலையிலேயே அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே வந்துட்டாங்க. அவங்க அம்மாவால் அந்த காலையை பார்க்க முடியல, அந்த படத்தில் உள்ள காலை அவங்களால பார்க்க முடியல.
ஓரமாக என்ன எடுக்கிறது? ஒரு நிமிஷம் இருங்க.